ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட Nagas Only Natural offer ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து இப்போ மூட்டை மூட்டையாக எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஒரு நூறு கிலோ சொல்லி வச்சுருக்கோம்.
ஆமாம், அது எப்படின்னாக்கா வயல்ல வயலை அறுத்து அங்கே வந்து அடித்து காய வச்சு அடிப்பாங்களே அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்.
ஆ அங்கே சொல்லி வச்சுருக்கோம்.
அங்கன்னா இப்போ கடையில் கூட ரெண்டு மூணு இடத்தோட எள்ளு வந்து மிக்சிங் ஆகும். பட் ஒரே இடத்துல ஒரே நிலத்துல விளைஞ்ச எள்ளு வாங்கியிருக்கோம்.
ஆ அது இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இங்கே பாருங்க,
இது பார்த்தீங்கன்னா ஒன் லிட்ரு கேட்குறாங்கல்ல, அவங்களுக்காக ஃபில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
என்ன பாருங்க, நல்லெண்ணெய் பாருங்க எப்படி இருக்கு கலரு. இதான் கரெக்டான சுத்தமான கலரு நல்லெண்ணெய்க்கு. ஓகேங்களா? இதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட மாறாது. ஓகேங்களா? எந்த கலப்படமும் இல்லாத நல்லெண்ணெய்.
அது நல்லெண்ணெய் ரொம்ப சூப்பராக இருக்குது.
வீட்டில் வந்து ஒரு லிட்டரை வந்து அஞ்சு நாளில் போட்டு முடிச்சு போடுறாங்க. வீட்டில் இருக்காங்கலாம் திரும்பிட்டு சீக்கிரம் ஏதாவது ஆயிரம் ஊற்றுது. எனக்கு வேறு என்ன வீட்டில் இருக்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றியே பழைய சொத்தை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஆகி போச்சு.
ஏ இது பார்த்தீங்கன்னா கொப்பரை வந்து இப்போதைக்கு வந்து எழுபது கிலோ இருக்குது.
இது
அதனால் அதை மட்டும் இப்போதைக்கு வாங்கி உடச்சிட்ருக்கோம். இன்னும் அடுத்து வந்து சொல்லி வச்சுருக்கோம், அவங்க கொடுக்கும்போது தான். ஏன்னா சல்ஃபர் இல்லாத கொப்பரை அப்படின்றதுனால இந்த வீட்டு வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குது பாருங்கள். அப்படி தான் சேர்த்து எடுக்கிறதா இருக்குது. சல்ஃபர் போட்டது அப்படின்னா எவ்வளோ வேணாலும் கிடைக்கலாம், லாரி நிறைய கூட கிடைக்கும்.
அறுபது ரூபாய்க்கு எடுத்தோம் கொப்பரை, இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு போச்சு நீ கொப்பரை ரேட்டு.
ஆமாம், ம்
எங்கே போனாலும் குறைய மாட்டேங்கிறாங்க. கடையில் வாங்குறதே கொள்முதல் வந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்குறாங்க, நூற்றி எழுபது ரூபாய்க்கு வாங்குறாங்க. பட் என்னன்னா கொடுக்குற இரநூத்தி நாற்பது ரூபா. இதை பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்களும் அந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாம் மாறி போச்சு.
ஆமாம். ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா உடைக்கணும், உடச்சி.
ஃபஸ்ட் குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொப்பரை இது.
ஆமாம், இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சணம் பிடிச்சது கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதெல்லாம் செகண்ட் குவாலிட்டியாக போட்டுடுறாங்க.
செகண்ட் குவாலிட்டி, இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொப்பரை.
இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக போடுறாங்க. அது மாதிரி தான் நம்மளுக்கு ரேட்டும் கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா காயும், காஞ்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி ஆட்டி கொடுத்துடலாம்.
தெரியுதா உங்களுக்கு?
ஸோ நல்லெண்ணெய்.
இப்படி இருக்கும், உங்களுக்கு கிளியராக இருக்கும் கொப்பரை.
ம்
ஃபஸ்ட் குவாலிட்டி இது. பழுப்பு நேரத்தில் இருக்கும்.
இப்போ இது கோகோனட் ஆயில் கொடுக்குறோமா இல்லையா சமையலுக்கு?
கொப்பரை நாள் கொடுக்குறோமே, கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஓகே, குக்கிங் ஆயில் வந்து தேங்காய் எண்ணெயும் நம்ம கொடுக்குறோம். ஆல்ரெடி நம்ம கொடுத்தோம், இடையில பார்த்தீங்கன்னா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா ரேட்டு எண்ணெய் விலையெல்லாம் ஜாஸ்தி ஆனதுனால நம்மளுக்கே எண்ணெய் பத்தலை. அதனால் ஆமாம்
பட் நம்ம வந்து என்ன ரேட்டு ஏற்றிருக்கோம், குக்கிங் ஆயில் வந்து கொஞ்சம் என்ன ரேட்டு ஏற்றிருக்கோம். அதே ரேட், பழைய ரேட்டு கிடையாது.
ஆமாம், ஏன்னா நம்மளுக்கு இங்கே கொப்பரை ரேட்டு ஏறும்போது நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாதான் கொரியர்லாம் எங்களுக்கு அனுப்ப முடியும், இல்லைன்னா அனுப்ப முடியாது. அதனால் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சைடு காயுது. இன்றைக்கி இது தேங்காய் வந்து இன்றைக்கி ஆட்ட முடியாது, அது வந்து இன்னும் ரெண்டு நாள் காயணும். எல்லாம் இன்றைக்கி ஆட்டிடுவோம். ஸோ ப்ராடக்ட் லிஸ்ட்டெல்லாம் நான் உங்களுக்கு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. வெளிநாடுகளுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஆர்டர் கொடுக்கலாம். இந்த ஆஃபரில் நீங்கள் வாங்குற ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வரும். முக்கியமாக கால்சியம் அண்ட் அயன் பவுடர், அப்புறம் நம்மளுடைய anti ageing Kumkumadi serum, lip lightening cream, skin oil, glow serum, இது மாதிரி ஃப்ரீயாக வரும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் பாய்.
பாய்.